தஞ்சை மாவட்டத்தில் சிறந்த கலை அறிவியல் கல்லூரிக்கான கற்றல் விருது பெற்ற உங்கள் மருதுபாண்டியர் கல்லூரியில் ஆல் யூஜி, பிஜி, பிஹெச்டி மற்றும் பிஎடுக்கான சேர்க்கை நடைபெறுகிறது.
நாடு முழுவதும் நாளுக்கு நாள் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. திங்கட்கிழமை காலை நிலவரப்படி நான்காயிரம் பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுமட்டுமின்றி டெல்லி, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்களில் ஒரே நாளில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் புதிதாக பத்து பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் மொத்தம் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் சிகிச்சையில் இருப்பதாகவும் இருபத்தி ஏழு பேர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தலைநகர் டெல்லியில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை நானூற்றி எண்பத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. கேரளாவில் ஒரே நாளில் முப்பத்தி ஐந்து பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது.
சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கொரோனா சிறப்பு வார்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் கொரோனா பாதிப்பு அதிகரித்து வரும் நிலையில் தமிழகத்திலும் கொரோனா பாதிப்பு கணிசமாக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் கொரோனா சிறப்பு வார்டு அமைக்கப்பட்டுள்ளது. வெண்டிலேட்டர் வசதியுடன் எட்டு படுக்கைகள் கொண்ட வார்டாக இந்த வார்டு ஏற்படுத்தப்பட்டுள்ளது.